வளகாப்புக்கு எல்லாரும் இன்வைட் பண்ண போகணும்னு சொன்னல, அதை பண்ணாம வேலை செஞ்சுட்டு இருக்க.
எனக்கு வேலை தான் முக்கியம். வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்காரன். ஏ ஆஃபர் கொடுத்துருக்கு, வேலை வந்துட்டு இருக்கு, எனக்கு தான் மெசேஜ் போட்டுட்டு இருக்காங்க, அதையும் பார்க்கணும்ல.
ஓ, நீ இன்னும் ஆஃபர் நிறுத்தலையா?
இங்க பாரு, ப்ரௌனி பாலும் சாக்லேட் கொடுத்துட்டு தானே இருக்கோம்.
வளகாப்புக்கு தான் எல்லாரையும் இன்வைட் பண்ண போகணும், திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும், எல்லார்கிட்டயும் ஒவ்வொன்றா சொல்லணும். சரி, என்னது இது?
என்ன இது மீச?
இளமை ஊஞ்சலாடுதோ? ரெண்டாவது குழந்தைய பிறக்கும் போது இன்னும் என்ன இப்படி வச்சுட்டு திரியிற? அது பாதி கிழவன் ஆயிட்ட.
ஏய் ஜஸ்ட் 30. என்ன 30 வயசுல கிழவனா உனக்கு? 40 வயசுல நான் எப்படி இருக்குன்னு பாக்குறியா? நீ 40 வயசுல எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
நான் இப்படியே தான் இருப்பேன்.
நீ கிளவி ஆயிடுவ. ஆம்பளைக்கு இன்னும் கொஞ்சம் அழகாயிட்டே போவோம், பொம்பளைங்க அப்படியே கீழே வந்துட்டே போவீங்க, கிளவி ஆயிருவீங்க. இவரு இது மட்டும் இல்லைன்னா 10 நாள் கழிச்சு நான் டிசைன் டிசைனா வைக்கலாம்னு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வளகாப்பு முடிஞ்சிட்டா குழந்தை பிறக்கிற வரைக்கும் ஹேர் கட்டோ தாடியோ எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கரெக்டா தப்பா மறக்காம கமெண்ட் சொல்லிடுங்க, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கலாம்.
உண்மைதான், பண்ணக்கூடாது.
ஓகேங்க, ப்ரௌனி பால் சாக்லேட் ரெண்டுமே ஃப்ரீயாக வந்துடும். ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. 500 வெரைட்டிஸாக ப்ரௌனி பாக்ஸ் போட்டிருக்கோம், இதுக்கெல்லாமே ஃப்ரீயாக வந்துடும்.